அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய டவுட்டை தான் பார்க்க போகிறோம். அப்கமிங் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய டவுட்டை நான் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் long video views போகல இல்லையா, அதுக்குண்டான சொல்யூஷன் தான் நான் சொல்ல போகிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எல்லாருமே பட்டாசு வெடிப்பீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு வீடியோ நம்மளுடைய சேனல்லையும் அப்லோட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஆல்ரெடி தீபாவளி ரூல்ஸ் அப்படின்னு ஒரு பாலிசியே இருக்குங்க. அந்த பாலிசியை பற்றி தான் நேற்று டீப்பாக நான் வீடியோ போட்டேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்களுக்கு லாங் வீடியோ ஏன் views போகலை அதை பற்றி தான் டீப்பாக நான் பார்க்க போகிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு டவுட்டும் உங்களுடைய ஒவ்வொரு ஃபோன் கால்க்கும் நான் வந்து ரொம்ப அழகாக ஆன்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ கடியில் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. ஜஸ்ட் 199 தாங்க. நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கன்சல்டேஷன் ஃப்ரீ தாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் சேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு எந்த சேனலுமே உங்களை தேடி வந்து ஹெல்ப் பண்ணாது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் லாங் வீடியோ ஏன் views போகலன்றத டீப்பாக நான் சொல்லியிருப்பேன். அண்டு பார்த்தீங்கன்னா 2 சப்ஸ்கிரைபருடைய டவுட்டையும் நான் கிளியர் பண்ணியிருப்பேன். சரிங்களா? பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ உங்களுக்கு views போகாமல் இருக்க ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய மென்டாலிட்டி தான் காரணம் நான் சொல்வேன். Because long video பார்த்தீங்கன்னா ஒரே நீச்சில் நீங்கள் போடணும், சீரியல் தொடர் மாதிரி நீங்கள் போடணும். அப்படி போட்டால் மட்டுமே உங்களுக்கு views increase ஆகும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரெண்டிங் வீடியோ போடுவீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்தால் அதை நீங்கள் கிளிப்பாக எடுத்து அதை கட் பண்ணி போடுவீங்க. நெக்ஸ்ட்டு கிரிக்கெட் போடுவீங்க, நெக்ஸ்ட்டு விலாக் போடுவீங்க. இந்த மாதிரி மிக்ஸ் மேட்சாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு லாங் வீடியோ எப்பவுமே க்ரோ ஆகாது. ஃபஸ்ட்டு டே மட்டும் ஒரு 4-5 views போயிட்டு அப்படியே ஸ்டாப் ஆகும். இன்னும் சிலருக்கு 20, 30, இன்னும் சிலருக்கு 100, அந்த மாதிரி அப்படியே ஸ்டாப் ஆகும். ஸோ உங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கணும், ஒரே கண்டென்ட்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் நிறைய இருக்குங்க இதில். உங்களுக்கு நான் எப்படி சொல்வேன்னா, ஒரு விளாகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே விளாகு தான். இப்போ இந்த டெக் சேனல் கூட ஒரு விளாகு தாங்க. விளாகு காமன் கேட்டகரியில் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இதை வந்து காமனாக நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன். அதில் போயிட்டு ஒரு டெக் வீடியோ நான் போட்டேன்னா யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சேனலுடைய ஐடியாவே அந்த மக்களுக்கு இருக்காது. இதுவே நான் வந்து இதுக்குன்னு ஒரு கேட்டகரி பேஸில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் நான் டெக் வீடியோ மட்டும்தான் போட்டுட்டு வந்திருப்பேன். அதுவும் லாங் வீடியோ தான் ரொம்ப அதிகமாக போட்டிருக்கேன். எல்லாமே ஓரளவு கிராஜுவலாக views வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கன்சிடென்சி ஒரு கேட்டகரி லெவலில் உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா உங்கள் சேனல் எப்பவுமே ரீச் ஆகாதுங்க. ரேண்டமாக ஒரு வீடியோ 2 வீடியோ உங்களுக்கு ஹைப்பில் போகலாம். இப்போ ட்ரெண்டிங்னா ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து நீங்கள் பேசி போட்டுட்டீங்க, அது அப்படியே சரி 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 சரின்னு மேலே போகும். அது ட்ரெண்டிங் ஹைப்பில் தான் மேலே போகுமே தவிர உங்களுடைய கண்டென்ட் கேட்டகரி பேஸில் போகவே போகாது. ஃபஸ்ட்டு உங்கள் கேட்டகரி பேஸில் நீங்கள் போடுங்க. பொறுமையாக போனாலுமே உங்கள் சேனல் ஹைஃபையாக போகும். பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கானாதான் பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வடிவேல் காமெடி மாதிரி பேஸ் மட்டும் ரொம்ப வீக்கானா பில்டிங் ஸ்ட்ராங் இல்லை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம டீப்பாக ரொம்ப கிளியராக தான் நம்ம சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒரே கேட்டகரியில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் கேட்டகரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னையே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அண்ட் தான் நான் ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன பெஸ்ட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாவும் நான் வீடியோ கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் டைமை கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும். ரேண்டமாக அப்லோட் பண்ணால் சத்தியமாக வியூஸ் போகாது. டெய்லி நீங்கள் கரெக்டாக சன் டிவியில் சீரியல் பார்ப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்கள் சேனலுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் மெயின்டெனன்ஸ் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் சேனலுடைய க்ரோவை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எடுத்துக்காட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆகுது. 1 இயர்க்குள்ள கன்சிஸ்டன்சி நான் எவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அண்ட் then நான் வந்து 5 டைம் ஏர்னிங்ஸ் எடுக்க போகிறேன். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைட்டில் தம்ப்நெயில். ஸோ இந்த டைட்டில் தம்ப்நெயிலை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும். இப்போ அதே தாங்க யூனிக்னஸ் இருக்கணும். என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டு கண்டிப்பாக பார்த்தாகணும், ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஏன்னா நிறைய புதிய யூடியூபர்ஸ், பழைய யூடியூபர்ஸ் இந்த மிஸ்டேக் தான் பண்ணுறீங்க. இப்போ எங்கே என்னுடைய வீடியோ உள்ள என்ன இருக்குன்னு தெரியலனா கூட என் ஃபோட்டோ வந்தால் டச் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு டைட்டிலில் ஒரு யூனிக்னஸை நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய சேனலில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. கிளியராக போல்டு தம்ப்நெயில், டைட்டில் கிளியராக இருக்கணும், சரிங்களா? இப்போ என்னுடைய தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோ தாங்க ஐடென்டி. உங்களுடைய தம்ப்நெயிலில் என்ன ஐடென்டி நீங்களே செக் பண்ணி பாருங்க. உங்கள் சேனலை உங்களுக்கு புரியும். Next engagement signal. இப்போ இந்த என்கேஜ்மெண்ட் சிக்னல் தாங்க எல்லாருக்குமே வீக்காக இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே நிறைய பேர் பார்க்குறீங்க. எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. இத்தனை பர்சன்டேஜ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணலை, லைக் பண்ணலை, ஷேர் பண்ணலை. ஸோ இது வந்து காமன் ப்ராப்ளம். ஏன்னா மக்களுக்கு நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கிட்டாலுமே ஒரு கிரெடிட் கொடுக்கணுன்ற எண்ணம் வரவே வராது. ஏன் நாம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ இது பெரும்பாலும் லைக், கமெண்ட், ஷேர் இது வந்து வாய்ப்புகள் நமக்கு வர ரொம்ப ரொம்ப கம்மி. அதையும் தாண்டி அவங்க யாராவது நல்ல மனசு உள்ளவங்க நமக்கு பண்ணால் ஓகே. ஏன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணால் நமக்கு இன்னும் என்கேஜிங்காக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் வீடியோ போட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் உள்ளே வரும்பொழுது ஒரு 2 மினிட்ஸில் உங்கள் ஆடியன்ஸை இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 2 மினிட்ஸ்லேருந்து 4 மினிட்ஸ், 6 மினிட்ஸ், 8 மினிட்ஸ் அப்படின்னு கொண்டுட்டு போங்க. எடுத்த உடனே லாங் வீடியோ போட்டால் நமக்கு அதிக ரெவன்யூ வரும் அப்படின்ட்டு அந்த சேனலில் சொன்னாங்க அப்படின்ற ஒரு காரணத்தால் ஒரு 1 மணி நேரம் வீடியோவை போட்டுறாதீங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாமல் உங்கள் சேனலில் வெயிட் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அல்காரிதம் டிலே. சம்டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணாலும் வியூஸ் கிடைக்காது. Because network issues இருக்கும். நீங்களே இப்போ என்னை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா பிஸியாக இருக்கலாம், சுவிட்ச் ஆஃபாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் எனக்கு ஏதாவது ஒர்க்காக இருக்கலாம். பேசிக் நான் ஒரு ஹியூமன், ஒரு 10 or 100 peoples maintain பண்ணவே என்னால் பிஸி ஆகுது என்னுடைய ஒர்க்கு. ஒரு வேர்ல்டு வைடாக இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகுது, ஓப்பன் பண்ணி நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சர்வே பிஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. Next duplicate or reuse signal கண்டிப்பாக வரவே கூடாது. அப்படி வந்தால் உங்கள் சேனல் டேமேஜ். ரீயூஸ்டு ரிப்பீட் கண்டென்ட்டை பற்றி நீங்கள் மென்மேலும் தெரிஞ்சுக்கணும். Because மற்ற சோஷியல் மீடியாவிலேருந்து எடுத்து போட்டால் மட்டும் ரீயூஸ்டு கிடையாது. ரீயூஸ்டு பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒன் சேட் மட்டும் ஃப்ரீங்க, காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்தும் நம்ம சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோங்க, பட் ஆனால் நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் கற்றுக்கலாம். ஏன்னா டேட்டா பேக் முடிஞ்சிருச்சுன்னா உடனே 50 ரூபா டேட்டா பேக் போடுறோம். ஸோ அந்த டேட்டா பேக் போட்டு நம்ம போடுற வீடியோ ரீயூஸில் போய் முடிஞ்சால் எப்படி இருக்கும்? அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் 199ல் ஒரு டேட்டா பேக் நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களோட சேனல் பேசிக் மட்டும் கற்றுக்கிட்டு வீடியோ போடுங்க. உங்களுக்கு இந்த ரீயூஸ்டு காப்பிரைட் பிரச்சனையெல்லாம் வராமல் சேஃபாக சேனல் ரன் ஆகும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட ஒரு வீடியோவில் 1 ஹவருக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, லாங்குவேஜ் மாறி மாறி வருதுன்னு சொல்லிட்டு. இது நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த டவுட்டை கிளியர் பண்ணுறேன். ஏன்னா இது பிக்காக போகும், வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும், போர் அடிக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, லைவ் போடும்போது ஃபேன் சவுண்ட், மழை சவுண்ட் வரலாமா? ஷோர், கண்டிப்பாக வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இது போன்ற சின்ன சின்ன டவுட் இருந்தால் உடனே கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய டவுட்டாக இருந்தால் நான் தனியாக வீடியோ கிரியேட் பண்ணுறேன், சின்ன டவுட்டாக இருந்தால் இதிலே நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஜஸ்ட் 199 தான். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். And free consultation first chat. Okay, நீங்கள் உடனே வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் 150 மெம்பர்ஷிப் அபோவ் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்ம வந்து தரவாக எல்லா ஆன்சருமே எல்லா ப்ராப்ளத்துக்குமே சொல்யூஷன் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா?